ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க.
இந்த ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் மாவு பத்தலைன்னா தோசை மாவு கூட கொஞ்சம் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி தோசை சுடுவீங்க. இது மாதிரி தோசை எடுக்கவே வராது. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணீங்க, அந்த தோசை மாவை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதோடு இந்த ஒரு சில பொருளையும் சேர்த்து அரைச்சிட்டு நீங்கள் தோசை சுட்டிங்கன்னா சூப்பராகவே வரும். அந்த மாவு அதோட கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கோங்க, அதோட கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா
தோசை ஒரு தோசை கூட குளறி வராது. எல்லா தோசையுமே உங்களுக்கு முழுசாக எடுக்க வந்துடும். அதே மாதிரி நமக்கு இந்த தோசை மாவு பதத்துலேயும் கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கல்லில் ஊற்றி பார்ப்போம். கல்லில் ஊற்றிட்டு லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஆயில் சேர்த்துருக்கோம் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம இந்த தோசையை எடுத்தால் தான் தோசை எடுக்க வரும். அந்த தோசை டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராகவே இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். உங்களுக்கு தோசை கல்லில் ஊற்ற வரலன்னா ஒரு பேனில் ஊற்றி பார்த்தீங்கன்னா அந்த பேன்லேயும் சூப்பராக அந்த தோசை வந்துடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த ரவையை எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, நிறைய பேருக்கு ரவை உப்புமா செய்யும் போது நல்லா கட்டியாக செய்ய வரும், இல்லைன்னா ரொம்பவும் தண்ணி அதிகமாக போயிடும். அது மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி டிப்ஸை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் ரவா உப்புமா. இந்த ரவையை கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ரவா உப்புமா செஞ்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இன்னும் வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.